கண்ணு எது பில்லு எதுன்னே தெரியல இருட்டில். பில்லு தான் பிடுங்கியிருக்கேன். இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் வாய்க்கால் வந்து அந்த பக்கம் திறந்துடணும். அது மோடு, இது பள்ளம். அந்த பக்கம் திறந்து விட்டாதான் அதில் ஏறி இங்கே குடுகுடுன்னு ஓடி அந்த பாயும். அதை விட்டுட்டு இந்த பள்ளத்தில் திறந்ததும் இங்கே தண்ணி, இங்கே பாரு உம்மா தண்ணி ஏரியாட்டம் கட்டி கிடக்கு. அங்கே மோட்டில் ஏறவே இல்லை. இந்த ஒரு பாத்தி பாயங்கட்டுமே 8 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள் எல்லாம் சரியாக வந்து நம்ம சேனலில் வீடியோ போட முடியல. அதுக்கு வந்து காரணம் என்னென்னா, நான் வேலைக்கு போயிடுறேன். வேலைக்கு போடுறதுனால போட முடியல. இப்போ தான் வந்தேன். வந்து உடனே அப்புறம் தண்ணி கொல்லையில் ஓடிக்கிட்டு இருந்தது. தம்பி தான் தண்ணி கட்டிகிட்டு இருந்தான். நான் வந்தேன், சரி தண்ணி பிடிச்சிட்டு போவோம் குடத்துல அப்படின்ட்டு அப்படியே இந்த வீடியோ வேலைக்கு போகிறதுனால சரியாக வீடியோ எடுக்க முடியல நண்பர்களே. என்ன பண்ணுறது, அப்புறம் நம்ம பிழைக்கிற வேலையும் பார்த்தாகணும்ல. அதனால தான் இது வந்து சாமந்தி செடி, துளுக்க சாமந்தி இருக்குல்ல, செண்டு பூ. பாதி ஊரில் செண்டு பூன்னு சொல்கிறாங்க, பாதி ஊரில் சாமந்தி பூன்னு சொல்கிறாங்க. இந்த செண்டு பூ தான் இது போட்டிருக்கோம், துளுக்க சாமந்தி பூ. அது வந்து இப்போ இருட்டில் தெரியல. மணி கரெக்டாக 7 ஆக போகுது, 7 ஆயிடுச்சு. இது வந்து கிணத்து தண்ணி சின்ன பைப்பில் வர்றதுனால கொஞ்சமாக வருது, அதான் ஏறி பாய மாட்டேங்குது. கண்ணு தத்தே வச்சுருக்கோம். பில்லு தான் கண்ணோட அதிகமாக தெரியுது, கோரை பில்லு. இது வந்து ஆயுத பூஜையை முன்னிட்டு பூ பறித்து வைக்கலான்ட்டு இந்த கன்று வச்சுருக்கோம். அதுக்கிட்டையும் கண்ணு பெருத்து பூ பூக்கணும். எங்கிட்ட கண்ணு குட்டி பாருங்கம்மா, 7 மணிக்கு மேயுது. இந்த நேரத்தில் மேயுது கண்ணு குட்டி. கரெக்டாக மணி 6:50, 6:55. மயிலு கத்துதுரியே. நான் ஒரு நாள் நைட்டு விடியகாலம் வேலைக்கு போகும்போது மயில் கத்துது. திடீர்னு இருந்தாப்புல இந்த மயில் கெவிச்சு பாரு, திடீர்னு தூக்கி போட்டுச்சு. ஏதோ பேய் தான் கத்துதாங்கட்டுன்னு கீழே விழுந்து ஏஞ்சி ஓடணும் அன்னைக்கு பாரதி கொள்ளைகிட்ட. இந்த ஒரு பாத்தி பாய்ச்சோடனே என் தம்பி பாய்ச்சிட்டு வந்துடுவான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவான். இந்த ஒரு குடம் தண்ணி இருக்குது தூக்கிட்டு. வீடியோவே 2 நாளாக எடுக்க முடியல நண்பர்களே, வேலை இருக்கிறதுனால. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ சரி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்குவோம் அப்படின்ட்டு. துளு சாமந்திக்கு தண்ணி விட்டுட்ருக்கோம். இது வந்து எப்படியாவது தண்ணி விட்டு இப்போ உடனே களை கொத்தணும். களை கொத்தி சீக்கிரம் கன்று பெருக்க வச்சு பூ எடுக்கணும்.
ம்.
வா. போமா.
ம்.
என் தங்கச்சி பிள்ளைய வேற வீடியோ விடுறேன்னா காண்டில் இருக்கா. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பக்கம் நொம்பிடுச்சுடி, வந்து மாமனை கட்ட சொல்லு.
மாமா நம்பிடுச்சான்.
அந்த பக்கம் ஏறல, இதான் அந்த பக்கம் உடச்சிக்கிறாப்புல இருக்கு.
அது அப்படிதான்.
இல்லைன்னா நான் போய் கட்டிட்டாவது வரேன். தண்ணி பூரா இங்கே ஏரியாட்டம் இருக்கு, உடச்சிட்டு ஓடிச்சுன்னா என்ன பண்ணுறது?
அந்த பக்கம்லாம் திறக்க முடியாது, அதுவா நம்பி ஓடும்.
ம், இது வரப்பு இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு, ஏறி பாயிரது. அந்த பக்கம் திறந்துருந்தா வரும் சீக்கிரம். Okay bye.